லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மத் ஆச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுத பதாம்புஜயுக்ம ருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர் பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆழம் இளந்தலின் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேற்கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு 2505வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கை ஆழ்வாருடைய பெரிய திருமொழியிலே 11ஆம் பத்திலே வரக்கூடிய 5ஆம் திருமொழியுடைய 10வது பாசுரம் 1055வது பெரிய திருமொழி பாசுரம். இந்த 11ஆம் பத்திலே வரக்கூடிய 5ஆம் திருமொழி என்பது இரு தோழியர்கள் ஒருவருக்கொருவர் பேசிக்கொள்வதான பாசுரங்கள். ஒருத்தி கண்ணன் இவன்தானா என்று கண்ணனுடைய குறைகளை சொல்வது போல சொல்லுகிற போது அடுத்தவளது குறை என்னடி, அது நிறைதான், அதுதான் நம்முடைய கருண்ய குணம் என்று சொல்லுகிற பாசுரங்கள். அதிலே இது 10வது பாசுரம். பொதுவாக 10 பாசுரங்களிலே ஒவ்வொரு 10 பாசுரத்திற்கு ஒரு முறை பலன் சொல்லி தலை கட்டுவார் ஆழ்வார். ஆனால் இந்த 11ஆம் பத்தில் 5ஆம் திருமொழி என்பது பலன் சொல்லி தலை கட்டுகிற பாசுரம் கிடையாது. ஏனென்றால் ஆழ்வார் தன்னுடைய சுய அனுபவமாகவே பார்க்கிற பாசுரமாக இருக்கவே பலன் சொல்லி தலை கட்ட மறந்து விட்டார்கள் என்று ஆச்சாரியர்கள் சொல்லுகிறார்கள். முதலிலே தனியினை பார்ப்போம். கலையாமி கலித்வம்சம் கவிம்லோக திவாகரம் யசிகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையுளூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரம் கொள் மங்கையர்கோன் தூயோன் சுடர்மானவேன். நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கிய மாரண சாரம் பரசமய பஞ்சு கனலின் பொறி பரகாலன் பணுவல்களே. எங்கள் கதியே ராமானுசமுனியே சங்கை கடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்கு மனம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்ன கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. இதோ பாசுரம்.
கள்ளத்தால் மாவலியை மூவடி மண் கொண்டளந்தான், வெள்ளத்தான் வேங்கடத்தான் என்பரால் காணேடி. வெள்ளத்தான் வேங்கடத்தான் எனினும் கலிகன்றி உள்ளத்தின் உள்ளே உளன் கண்டாய் சாழலே. சாழலே என்பதும் தோழியை குறிக்கக்கூடியது. முதலாவது தோழி ஒருத்தி சொல்கிறாள், ஏன் தோழி, மகாபலியை வெல்ல முடியாது என்கிற காரணத்தால் கபட வேடதாரியாக மனதிலே ஒன்று நினைத்து கொண்டு செயலை வெளிப்படுத்தக்கூடிய வாமன உருவம் எடுத்துக்கொண்டு மகாபலியிடம் 3 அடி மண் கேட்டான். கேட்டதோ சிறிய வடிவிலே, அளந்ததோ பெரிய வடிவிலே. அவன்தான் பாற்கடலிலே இருக்கிறான், திருவேங்கடத்திலே இருக்கிறான் என்றெல்லாம் சொல்லுகிறார்களே ஒழிய யாரும் அருகிலே இருப்பதாக சொல்வதில்லையே, அவனா உன்னுடைய தலைவன் என்று கேட்க, இருந்துவிட்டு போகட்டும் உனக்கு என்னடி என்று இவள் பதில் சொல்கிறாள். வெள்ளத்தான் வேங்கடத்தான் ஆனாலும் பாற்கடலிலே இருப்பவனாக இருந்தாலும் வேங்கடமலையிலே எங்கோ மலை மீது இருக்கிறான் என்று நினைக்கிறாயே, இல்லை இல்லை, இதோ எங்களுடைய கலியன் ஆகியவன் உள்ளத்திலேயே இருக்கிறான் இல்லை, அது உனக்கு தெரியவில்லையா என்று தன்னுடைய சுய அனுபவமாக தன்னுடைய மனதிலேயே பெருமாள் இருக்கிறார் என்பதை ஆழ்வார் பேசுகிற பலன் சொல்லுகிற பாசுரம் இந்த பாசுரம். இந்திரனுக்காக உபேந்திரனாக உள்ள வடிவம் எடுத்து மூவடி நிலம் கேட்டு அதில் ஈரடியால் எல்லாவற்றையும் அளந்து ஓரடிக்கு இடமில்லை என்ற உடனே மகாபலியுடைய தலை மீது காலை வைத்தவனை பாதாளத்திற்கு அனுப்பினான் அல்லவா? இது நியாயமா? வந்த உருவம் குள்ள உருவம், அவன் தானம் கேட்டது குள்ள உருவத்திலே. ஆனால் தானம் பெற்ற உடனே பெரிய உருவம் எடுத்து தானத்தை மாற்றிக்கொண்டானே, இது கபடம் இல்லையா என்று சொல்கிறார். அதுதான் பரவாயில்லை, எங்கோ பார்க்கடலாம், எங்கிருக்கிறது என்றே தெரியவில்லை, அந்த பார்க்கடலில் இருக்கிறான். சரி, பூலோகத்திலேயாவது கிட்ட இருக்கானான்னு சொன்னா எங்கேயோ 7 மலைக்கு மேல இருக்கிறான் வெங்கடத்தன்றாங்க. இப்படிலாம் இருக்கிறவன் தானே உன்னுடைய கணவன் தலைவன் என்று சொல்ல இருந்துட்டு போட்டோம். பார்க்கடல்ல இருந்தா வேங்கடத்துல இருந்தா என்னுடைய மனதில் இருக்கிறார் அப்படின்னு கலியன் சொல்வதான பாசுரம் இந்த பாசுரம். அந்த கலியன் மனதிலே அவன் இருக்கிறான் உனக்கு தெரியவில்லையாடி என்று இந்த தோழி அந்த தோழியை பார்த்து சொல்வதான பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிப்போம். கள்ளத்தால் மாவலியை மூவடி மண் கொண்டளந்தான், வெள்ளத்தான் வேங்கடத்தான் என்பரால் காணேடி. வெள்ளத்தான் வேங்கடத்தான் எனினும் கலியன்றி உள்ளத்தின் உள்ளே உளன் கண்டாய் சாழலே. காயேன வாச்சா மனசேந்திரியர்வா வித்யாத்மாவா பிரகதேசுவாவா அது கரோமி யத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்துறையில் இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா, காத்துருவாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அன்புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.